Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அரை கப் கோதுமை மாவை பயன்படுத்தி அல்வா வந்து ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாங்க. நீங்கள் முத முதல்ல ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த அல்வா செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வருங்க. நம்ம பாரம்பரிய முறைப்படி பண்ணாத இன்சிடெண்ட்டாக கோதுமை அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். 250 ml கப்பால், 125 ml கப்பால் அரை கப் கோதுமை மாவு, 1/4 கப் நெய், தண்ணி வந்து நமக்கு அரை கப்புக்கு 1.5 கப் தேவைப்படுங்க. ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், கலருக்காக நான் ரெட் கலர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். முந்திரி பருப்பு 10, பாதாம் ஒரு 5 பாதாமை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பால் 3 மடங்கு தண்ணி வைக்கணுங்க. இப்போ நான் அரை கப் கோதுமை மாவுக்கு 3 கப் தண்ணி ஊற்றுறேங்க அரை கப்பால். நீங்கள் இந்த மாதிரி 3 கப்பையும் ஒரே தடவையில் சேர்த்து நீங்கள் கரைச்சிங்கன்னா கோதுமை மாவில் கட்டிகளை வந்து நீங்கள் சீக்கிரம் கரைக்க முடியுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைக்கிறதோட இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி பாருங்கள். கட்டிகள் ரொம்ப அதிகமாக இல்லாத குறைவான கட்டிகள் வரையும் கரைக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகளாக இருக்குது. 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா கரைங்க. இந்த அளவுக்கு கரைச்சிக்கிங்க. ஒரு சில கட்டிகள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் இந்த மாவை வந்து நம்ம சேர்க்க போகிறோம் கடாயில். இப்போ மாவு கரைச்சாச்சு. இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடாகணும். சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் நல்லா உருகட்டும். உருகின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அதில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு, அதை எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதே கடாயில் வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் இன்னும் சூப்பராக வருங்க. இந்த மாதிரி கட்டிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்க்கணும். கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். சிம்மில் வச்சிங்கனாலே உடனே உங்களுக்கு மாவு வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். வேக ஆரம்பித்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நான் கிளறிட்டு இருக்கிறப்பயே உடனே திக்காக ஆரம்பிக்கும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த மாவை நல்லா வேக வச்சுக்கலாங்க. நல்லா கிளறிட்டே இருக்கணும், கை விடாத. அப்போ தான் அல்வா வந்து நமக்கு நல்லா ஈவனாக கட்டிகள் எதுவும் இல்லாத நல்லா கண்ணாடி பதம் மாதிரி சூப்பராக வரும், கடைகளில் வாங்குற மாதிரியே. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மாவு கரெக்டாக இருக்கணுங்க. இப்போ மாவு நல்லா கோதுமை மாவு வெந்தால் தான் நம்ம சாப்பிட்றப்ப அல்வா வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம நார்மலான அல்வா சாப்பிட்ற மாதிரி. இந்த பதத்தில் நம்ம ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை கப் மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், கம்மியாக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ண உடனேயும் கோதுமை மாவு கூட சேர்ந்து சர்க்கரை நல்லா இலகி வருங்க. வாட்டர் நல்லா ரிலீஸ் பண்ணும் பாருங்கள். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கைவிடாத கிளறிட்டே இருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் முத முதல்ல செய்ய மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப தீ அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிங்க மாற்றி மாற்றி. இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு. சர்க்கரையும் கோதுமை மாவு கூட சேர்ந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கிற டயத்தில் நல்லா கரண்டியை வச்சு கிளறிட்டே இருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் சர்க்கரை சேர்த்துட்டு கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடுங்க. பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது. நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா பியூராக தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. ஏன் நம்ம 1/4 கப் நெய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு டைமாக 3 டைம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அல்வா நல்லா உங்களுக்கு திரண்டு சட்டியில் நல்லா ஒட்டாத வருங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அல்வா ஓரலாக கொஞ்சம் நல்லா திரண்டு வந்திருக்கு. திரும்ப நான் கிண்டின நெய் வந்து நல்லா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நெய் ஆட் பண்ண ஆட் பண்ண அல்வா உங்களுக்கு அப்படியே சட்டியில் ஒட்டாத நல்லா திரண்டு சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன். நான் கரண்டியால் திருப்பி காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பராக வருது பார்த்தீங்களா, ஒட்டாத. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கப் நெய்யை ஃபுல்லாக போட்டுட்டு இந்த பதத்துக்கு ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ நான் கலர் ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி ரெட் கலர் ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லை கலர் ஆட் பண்ணனா நீங்கள் கலர் ஆட் பண்ணாமல் கூட செய்யலாம். நார்மலாக கோதுமை மாவு கலரை வச்சு கூட. ஆனால் இந்த மாதிரி கலர் ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும், கடைகளில் கிடைக்கிற மாதிரியே. பாருங்கள், இப்போ நல்லா ரெட் கலராக வந்துருச்சு. நீங்கள் லிக்யூட் கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சட்டியில் நல்லா ஒட்டலை சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா முந்திரி பருப்பு, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். முந்திரி பருப்பு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நமக்கு கோதுமை மாவு அல்வா வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்கள் ரொம்ப ஈஸியாக குயிக்காக வீட்டில் செய்யலாங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். எந்த பொருளையும் நீங்கள் அரைக்க வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை, இன்சிடெண்ட்டாக பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு அல்வா ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக ஒட்டாத எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஈவன் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு மேலே நான் கொஞ்சம் பாதாம் பருப்பு வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா ஆட் பண்ணிக்கிங்க. பாருங்கள், இப்போ நான் பாதாம் பருப்பு ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ண பிறகு ஒரு அரை மணி நேரம் இதை ஆற விடணும். ஆற விட்ட பிறகு நீங்கள் ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு அதுலேருந்து கவுத்துக்குங்க. இந்த மாதிரி கவுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். அப்படி வரலன்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்பூனை வச்சு தட்டி விட்டிங்கன்னா உடனே வந்துடும், ஒட்டாது. ஏன்னா நம்ம நெய்யில் செஞ்சுருக்கிறதுனால உடனே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நான் திருப்பி வைக்கிறேன். நமக்கு அல்வா எவ்வளோ சூப்பராக எம்மியாக வந்திருக்கு பாருங்கள், கடைகளில் கிடைக்கிற மாதிரியே. இப்போ இதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க.
நான் பிளாஸ்டிக் கத்தி வச்சு தான் பண்ணுறேன். நீங்கள் பெரிய கத்தி வேணாலும் வச்சு பண்ணிக்கலாம். அந்த நட்ஸ் இருக்கிறதுனால பிளாஸ்டிக் கத்தினா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் பெரிய கத்தியை வச்சு கட் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுக்கலாம். நம்ம சின்ன வயசுலலாம் பெட்டி கடைகளில் இந்த மாதிரி அல்வா ஒரு பீஸ் போட்டு ஒரு பேப்பரில் இருக்கும், நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம், ஞாபகம் இருக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பராக ஈவனாக நமக்கு அல்வா சூப்பராக தயாராகிடுச்சிங்க 1/2 கப் கோதுமை மாவில். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கோதுமை மாவில் அல்வா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.